ஒரு ஊர்ல மிகப்பெரிய பணக்காரர் ஒருத்தர் இருந்தாராம். அவர் கைப்படாத தொழில்களே கிடையாதாம். எல்லா தொழில்களையும் சாதிச்சு நிறைய பணம் மட்டும் சம்பாதிக்கிறது இல்லாம நல்ல பேரையும் புகழையும் சம்பாரிச்சு வச்சிருக்காரு. அவருடைய ஊர்லயே இவர் தான் மிகப்பெரிய செல்வாக்கு பெற்ற ஒரு மனிதரா வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. எப்பேற்பட்ட செல்வாக்குனா இவர் முன்னாடி யாரும் உட்கார கூட மாட்டாங்களாம். இந்த மரியாதைக்கெல்லாம் காரணம் அவருடைய பேரும் புகழும் மட்டும் இல்ல, அவர் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தை வச்சு நிறைய ஏழைகளுக்கு நிறைய உதவிகளையும் செஞ்சிருக்காரு. அதனால அந்த ஊரை சேர்ந்தவங்க மட்டும் இல்லாம பக்கத்து ஊர்ல சேர்ந்தவங்களும் அந்த பணக்காரரை போய் சந்திச்சா நிச்சயம் உதவி செய்வாரு அப்படிங்கிற நம்பிக்கையில அவரை தேடி வருவாங்களாம். அதனாலவோ என்னவோ இவருடைய புகழ் அந்த ஊர் மக்கள் மத்தியில மட்டும் இல்லாம மற்ற ஊர்கள்லயும் பரவி இருக்கு. அப்பதான் பக்கத்து ஊர்ல மிகப்பெரிய ஞானி ஒருத்தர் சொற்பொழிவாற்றாரு அப்படிங்கிற செய்தி இவருக்கு தெரிய வருது. அதனால இவருக்கோ அந்த ஞானிய எப்படியாவது சந்திக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வருது. ஒரு வழியா அந்த சொற்பொழிவு நடக்கும் இடத்துக்கும் போறாரு. அங்க அந்த ஞானியுடைய சொற்பொழிவையும் கேட்டுட்டு இருக்காரு. அங்க அந்த ஞானி எதை பத்தி பேசுறாருன்னா, நாம யாரையும் அவமானப்படுத்த கூடாது, அடுத்தவர்களை ஏளனமா நினைக்க கூடாது, எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கறத பத்தி பேசிட்டு இருக்காரு. அந்த சொற்பொழிவை முழுமையா கேட்ட பிறகு இந்த பணக்காரருக்குள்ள ஒரு சந்தேகம் ஒண்ணு தோணுது. உடனே அந்த சொற்பொழிவெல்லாம் முடிஞ்ச பிறகு அந்த ஞானிய சந்திச்சு தன்னுடைய சந்தேகத்தையும் கேக்குறாரு. ஐயா வணக்கம், நான் பக்கத்து ஊர்ல இருந்து வரேன். நான் ஒரு மிகப்பெரிய செல்வந்தன். பணம் காசுக்கோ பேரு புகழுக்கோ மரியாதைக்கோ துளியும் குறைச்சல் இல்ல. நான் எந்த இடத்துக்கு போனாலும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் மரியாதை நிமித்தமா என் முன்னால உட்கார கூட மாட்டாங்க. என்னோட பேரும் புகழும் சுத்தி இருக்க எல்லா ஊர்கள்லயும் பரவி இருக்கு. உங்களோட சொற்பொழிவை கேட்ட பிறகு எனக்குள்ள ஒரு சந்தேகம் ஏற்பட்டுச்சு. நான் எங்க போனாலும் எனக்கு பேர் புகழ் மரியாதை கிடைக்குது. என்னை சுத்தி இருக்கவங்க சிறந்த முறையில எனக்கு மரியாதையும் கொடுக்கறாங்க. நானும் அதுபடிதான் நடந்துக்குவேன். இந்த மரியாதை எனக்கு வாழ்நாள் முழுவதும் கிடைக்கணும். யாரும் என்ன அவமானப்படுத்திடவே கூடாது. ஒருவேளை நானும் அவமானங்களை சந்திக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்தா அப்ப நான் என்ன செய்யணும், எப்படி நடந்துக்கணும், என்னை அவமானப்படுத்தும் மக்களை நான் எப்படி கையாள்றது அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விய அந்த ஞானி முன் வைக்கிறாரு. அதை கேட்டுட்டு அந்த ஞானி அந்த செல்வந்தரை பார்த்து சொல்றாராம், ஏனப்பா நீ பக்கத்து ஊர்ல இருந்து வரேன்னு சொல்ற, இந்த ஊர்ல இங்க பிரசங்கத்தை முடிச்சுட்டு அடுத்து நான் உன்னோட ஊருக்கு தான் வரலான்னு இருக்கேன். அங்க வந்து தொடர்ந்து 10 நாளைக்கு பிரசங்கம் பண்ணலான்னு இருக்கேன். அந்த பிரசங்கத்தை நீ தொடர்ந்து 10 நாளைக்கு கேட்டினா உனக்குள்ள இருக்க அறிவு வளரும். அப்போ இந்த கேள்விக்கான பதிலையும் நீயே கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டதும் அந்த செல்வந்தர், ஐயா நீங்க சொன்ன மாதிரி தினமும் உங்க சொற்பொழிவை வந்து கேக்குறேன், நீங்க சொல்ற அறிவுரைப்படியே நானும் நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஞானி கிட்ட ஆசிர்வாதம் பெற்று அவருடைய ஊருக்கே திரும்பி போறாரு. மறுநாள் அந்த ஞானி அவர் சொன்ன மாதிரியே அந்த செல்வந்தர் ஊருக்கும் போறாரு. மிகப்பெரிய ஞானி தன் ஊருக்கு வருகை தராரு அப்படிங்கறதுனால இந்த செல்வந்தர் தடபுடலான ஏற்பாடுகளை செஞ்சு வச்சிருக்காரு. அந்த கூட்டத்துக்கு வரும் மக்களுக்கு குடிநீர், உணவுன்னு எல்லா தேவைகளையும் முன்னேற்பாடா செஞ்சு வச்சிருக்காரு. பெரிய பிரம்மாண்டமான மேடை, அதுல 2 சிம்மாசனங்கள், ஒன்னு அந்த ஞானிக்காகவும் இன்னொன்னு இந்த செல்வந்தர்க்காகவும் ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்காரு. அந்த ஊர் மக்களும் அந்த ஞானியுடைய சொற்பொழிவை கேட்கணுங்கிறதுக்காக அந்த இடத்துல கூடியிருக்காங்க. இந்த செல்வந்தரும் அந்த ஞானியுடைய பிரசங்கத்தை கேட்கறதுக்காக ரொம்ப ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்காரு. அந்த ஞானியும் தன்னுடைய பிரசங்கத்தை தொடங்கறதுக்காக மேடைக்கு வராரு. இந்த செல்வந்தரோ அங்க இருக்கக்கூடிய ஒரு சிம்மாசனத்துல உக்காந்துட்டு, ஐயா, உங்களுக்காக தான் இத்தனை ஏற்பாடுகளும் செஞ்சு வச்சிருக்கேன். உங்க பிரசங்கத்தை கேட்கறதுக்கு இந்த ஊர் மக்களை எப்படி காத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. மேலும் உங்க பிரசங்கத்தை கேட்கறதுக்கு நானும் தயாரா இருக்கேன். அதனால இப்பவே ஆரம்பிங்க அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட ஞானி அந்த செல்வந்தரை பார்த்து, அதெல்லாம் சரிதான்ப்பா, பிரசங்கத்தை நான் தொடங்கிடுறேன். ஆனா அதுக்கு முன்னாடி நீ ஒரு காரியம் பண்ணணுமே அப்படின்னு அந்த ஞானி சொன்னதும் செல்வந்தர் என்னங்கய்யா பண்ணணும் அப்படின்னு கேக்குறாரு. உடனே அந்த ஞானி சொல்றாரு, நீ கொஞ்சம் எந்திரிச்சி இந்த நாற்காலிக்கு பின்னாடி போய் நில்லு. நான் எப்ப சொல்றேனோ அப்ப வந்து இந்த நாற்காலியில நீ உக்காந்தா போதும் அப்படின்னு சொல்றாரு. இந்த செல்வந்தரோ அந்த ஞானி கிட்ட எதுக்காக இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்க தோன்றினாலும் எதுவும் பேசாம ஞானி சொன்ன மாதிரியே அந்த நாற்காலிக்கு பின்னாடி போய் நிக்கிறாரு. இப்போ அந்த ஞானி தன்னுடைய போதனைகளை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அவருடைய போதனைகள் எல்லாத்தையும் கேட்கிற ஊர் மக்கள் ஆரவாரமா கைத்தட்டியபடியே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த செல்வந்தரும் அவருடைய போதனைகளை கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனாலும் ஒரு பக்கம் ஞானி தன்னை ஏன் இப்படி நிக்க சொன்னாரு அப்படிங்கிற யோசனை ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. நீண்ட நேரமா சொற்பொழிவை தொடர்ந்துகிட்டு இருந்த ஞானிய பார்த்து, ஐயா, நீங்க ஏதோ ஒரு விஷயத்த மறந்துட்டீங்களே அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட ஞானி, அதெல்லாம் எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்றாரு. மறுபடியும் இந்த செல்வந்தர் குறுக்கிட்டு, ஐயா, நீங்க சொல்லும் போது இந்த நாற்காலியில உட்கார்ந்தா போதும்னு சொன்னீங்க. நானும் நீண்ட நேரமா காத்துக்கிட்டு இருக்கேன். இப்பயாவது நான் இங்க உட்காரலாமா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த ஞானி, நான் சொற்பொழிவு ஆற்றிட்டு இருக்கும் போது இந்த மாதிரி குறுக்க எல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொன்னபடியே மீண்டும் தன்னோட போதனைகளை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஒரு வழியா சொற்பொழிவும் முடிஞ்சிடுச்சு. அங்க இருந்த மக்கள் எல்லாரும் அந்த ஞானி கிட்ட ஆசிர்வாதம் வாங்கியபடி அங்க இருந்து கிளம்பிட்டு இருக்காங்க. அப்ப கடைசியா வந்த செல்வந்தர் ஞானிய பார்த்து, ஐயா, எனக்கு ஒரு சந்தேகம். நீங்க சொற்பொழிவு ஆற்றிய போது என்ன ஏன் இந்த நாற்காலிக்கு பின்னால போய் நிக்க சொன்னீங்க அப்படின்னு கேட்டாரு அந்த செல்வந்தர். ஆனா அந்த ஞானியோ அவருடைய கேள்விய கொஞ்சமும் பொருட்படுத்தாம, இன்னைக்கு போதனைகள் எல்லாம் முடிஞ்சிடுச்சு, இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாராம். இந்த செல்வந்தரோ என்னடா ஞானி இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு யோசிச்சபடியே அங்க இருந்து கிளம்புறாரு. மறுநாளும் அதே மாதிரி கூட்டம் கூடுச்சு. ஊர் மக்கள் எல்லாரும் ஆர்வமா காத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த செல்வந்தரும் முதல் நாள் மாதிரியே ஞானிக்கு பக்கத்துல ஒரு நாற்காலி போட்டு அதுல அமர்ந்தபடியே, ஐயா, நேத்து உங்க சொற்பொழிவு பிரமாதமா இருந்தது. என் ஊர் மக்களும் உங்க சொற்பொழிவை ரொம்ப ஆர்வமா கேட்டாங்க. இன்னைக்கும் உங்க சொற்பொழிவை கேட்க அவங்க எல்லாரும் தயாரா இருக்காங்க. நானும் உங்க சொற்பொழிவை கேட்க ஆர்வமா இருக்கேன். இப்பவே உங்க சொற்பொழிவை தொடங்குங்க அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட ஞானி சொல்றாரு, தம்பி, நான் சொற்பொழிவாற்ற தயாரா இருக்கேன். ஆனா அதுக்கு முன்னாடி நீ ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு அந்த ஞானி சொன்னதை கேட்டதும் செல்வந்தரோ, என்ன செய்யணும் ஐயா அப்படின்னு கேக்குறாரு. உடனே அந்த ஞானி சொல்றாரு, தம்பி, இந்த நாற்காலியில இருந்து எந்திரிச்சு அந்த கூட்டத்துக்கு கடைசியில போய் நில்லு, நான் சொல்ற வரைக்கும் உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாரு. இத கேட்ட அந்த செல்வந்தருக்கு ஏதோ மாதிரி ஆயிடுச்சு. ஏதோ அவமானப்பட்டதா நினைச்சு அந்த ஞானியோட வார்த்தைக்கு மறு வார்த்தை பேசாம அந்த கூட்டத்துக்கு கடைசியில போய் நிக்கிறாரு. அந்த ஞானியும் அங்க காத்துக்கிட்டு இருந்த ஊர் மக்கள் எல்லாரையும் உட்கார சொல்லிட்டு தன்னுடைய பிரசங்கத்தை தொடர ஆரம்பிச்சாரு. அந்த ஊர் மக்களும் ஞானியுடைய பிரசங்கத்தை ரொம்ப ஆர்வமா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த செல்வந்தரோ கூட்டத்துக்கு பின்னாடி நின்னபடியே இந்த பிரசங்கத்தை கேட்டுக்கிட்டு இருக்காரு. மரியாதை நிமித்தமா இவர் முன்னாடி உட்காராத ஊர் மக்கள் இன்னைக்கு அவர் நின்னுகிட்டு இருக்கிறதையும் பொருட்படுத்தாம ஞானியுடைய பிரசங்கத்தை அமர்ந்தபடி கேட்டுட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்த செல்வந்தர் தான் மிகவும் அவமானப்படுறதா நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. இந்த ஞானி பிரசங்கம் கொடுக்க வருவார்னு பார்த்தா நம்ம ஊர் மக்கள் முன்னாடி நம்மளை இப்படி அவமானப்படுத்துறாரே, சரி இந்த பிரசங்கம் முடியட்டும் அவர்கிட்ட கேட்டுடலாம் அப்படிங்கிற எண்ணத்துல கால் கடுக்க நீண்ட நேரமா காத்துக்கிட்டு இருக்காரு. ஒரு வழியா அந்த பிரசங்கமும் முடிஞ்சது. அங்க கூடியிருந்த ஊர் மக்களும் கலைஞ்சு போயிட்டாங்க. இந்த செல்வந்தர் ஞானி கிட்ட போய், ஐயா, என்னை எதுக்காக இப்படி நீண்ட நேரமா நின்னுகிட்டு இருக்க சொன்னீங்க? என்னை ஏன் இப்படி அவமானப்படுத்திட்டீங்க குருவே அப்படின்னு கேக்குறாரு. அவரோட இந்த கேள்விய கொஞ்சமும் பொருட்படுத்தாத ஞானி, இன்னைய பிரசங்கம் முடிஞ்சிடுச்சு, நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. மீண்டும் அந்த ஞானி தன்னை அவமானப்படுத்தியதா நினைச்ச அவர், நான் இந்த ஊர்லயே எவ்வளவு செல்வாக்கு மிக்கவன், என்னோட இந்த பேருக்கும் புகழுக்கும் ஊர் மக்களே அடிமையா இருந்தாங்க. என் முன்னாடி உட்கார யோசிக்கிற மக்கள் எல்லாம் இன்னைக்கு என் முன்னாடியே உக்காந்தது மட்டும் இல்லாம நான் நிக்கிறதையும் பொருட்படுத்தாம அந்த ஞானியோட பிரசங்கத்தை மெய் மறந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்களே, இன்னைக்கு இந்த ஊர் மக்கள் முன்னாடி என் மரியாதையே போயிடுச்சு. இனியும் இந்த மாதிரி நடக்க விடவே கூடாது. நாளைக்கு மட்டும் அந்த ஞானி பிரசங்கத்துல நம்மளை எந்திரிச்சு நிக்க சொல்லட்டும், நாம அவர் சொல்றத கேட்கவே கூடாது, நம்ம இருக்கையில இருந்து நாம எந்திரிக்கவே கூடாது அப்படிங்கிற தீர்க்கமான முடிவோட மறுநாள் பிரசங்கத்துக்கு போறாரு. முதல் நாள் மாதிரியே ஞானிக்கு பக்கத்துல பெரிய நாற்காலி போட்டு அங்க உட்கார்றாரு. இந்த ஞானி செல்வந்தரை பார்த்து பேச முற்படும் போது, குருவே, இன்னைக்கு நீங்க என்ன சொன்னாலும் இந்த நாற்காலியை விட்டு நான் எந்திரிக்க மாட்டேன். இதுல உக்காந்தபடியே தான் இன்னைக்கு உங்க பிரசங்கத்தை கேட்க போறேன். நீங்க போய் உங்க பிரசங்கத்தை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்றாரு அந்த செல்வந்தர். அதை கேட்ட ஞானி சிரிச்சபடி சொல்றாரு, தம்பி, நீ தாராளமா உன்னோட இருக்கையிலேயே உக்காந்துக்கலாம். ஆனா நான் இன்னைக்கு இந்த இருக்கையில உட்காந்து பிரசங்கம் பண்ண போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு நின்னபடியே தன்னுடைய பிரசங்கத்தை தொடர ஆரம்பிக்கிறாரு அந்த ஞானி. அதை பார்த்து அந்த செல்வந்தருக்கு கடுமையா கோபம் வருது. இத்தனை பேர் முன்னாடி நம்மளையே அவமானப்படுத்திட்டாரே, இவர் எப்படியாவது பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல அன்னைய பிரசங்கம் முடிஞ்சதும் தன்னுடைய வேலையாட்களை கூப்பிட்டு, நாளைக்கே இவரை விட பெரிய ஞானியா ஒருத்தரை கூப்பிட்டு சொற்பொழிவாற்ற சொல்லணும், அதுக்கு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அந்த வேலையாட்களும் அங்கேயும் இங்கேயும் பார்த்து இவரை விட பெரிய ஞானியா எங்கேயும் கிடைக்கல அப்படிங்கறதுனால யாரோ ஒருத்தரை ஞானி போல அலங்காரம் செஞ்சு சொற்பொழிவாற்றணும்னு கூட்டிட்டு வராங்க. மறுநாளே வேற ஒரு இடத்துல தடபுடலான ஏற்பாடுகளை செஞ்சு அவரை சொற்பொழிவாற்றவும் வைக்கிறாரு அந்த செல்வந்தர். ஆனா அந்த ஊர் மக்கள் கூட்டம் எல்லாம் அந்த ஞானியுடைய சொற்பொழிவை கேட்கறதுக்காக கூட்டம் கூட்டமா போறாங்க. இத பார்த்த செல்வந்தரோ அந்த ஊர் மக்கள் எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு தங்க காசுகளை தரேன் அப்படிங்கிற ஆசை வார்த்தைகளை சொல்லி புதுசா வந்திருக்க நபருடைய சொற்பொழிவை கேட்கறதுக்காக கூட்டிட்டு வராரு. அந்த மக்களும் வேண்டா வெறுப்பா தங்க காசுகளுக்கு ஆசைப்பட்டு இவருடைய சொற்பொழிவை கேட்கறதுக்காக வராங்க. அதை பார்த்த செல்வந்தருக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். அந்த ஞானிய அவமானப்படுத்தியதா நினைச்சு அவர் சொற்பொழிவாற்றக்கூடிய அந்த இடத்துக்கு போய், என்னையா உங்க சொற்பொழிவை கேட்கறதுக்கு இன்னைக்கு ஒரு ஈ காக்கா கூட காணுமே, யாருமே இல்லாத இந்த இடத்துல யாருக்காக போதனைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரியலையே, எந்த ஊர் மக்கள் முன்னாடி என்ன அவமானப்படுத்துனீங்களோ அதே ஊர் மக்கள் முன்னாடி இப்போ நீங்க தான் அவமானப்பட்டு நிக்கிறீங்க. முதல் நாள் நீங்க போதனை செஞ்சுக்கிட்டு இருந்த போது என்ன நாற்காலிக்கு பின்னாடி போய் நிக்க சொன்னீங்க, மறுநாள் கூட்டத்துக்கு பின்னால போய் நிக்க சொன்னீங்க. அதனாலதான் அதே ஊர் மக்கள் முன்னாடி உங்களை இப்படி அசிங்கப்படுத்திட்டேன். இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்குமே நான் எவ்வளவு பெரிய ஆளுன்னு அப்படின்னு சொல்றான் அந்த செல்வந்தன். இதையெல்லாம் பொறுமையா கேட்ட அந்த ஞானி அவருக்கு எந்தவித பதிலையும் கொடுக்காம தன்னுடைய போதனைகளை தொடர்ந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதை பார்த்த செல்வந்தனோ தன் மனசுக்குள்ள, இவெல்லாம் ஒரு ஞானியா, சரியான பைத்தியக்காரனா இருப்பான் போல இருக்கே, யாருமே இல்லாத இடத்துல இப்படி தனியா போதனையை செஞ்சுக்கிட்டு இருக்காரே அப்படின்னு நினைச்சபடியா அவரை பாத்துக்கிட்டு இருக்காரு. ஒரு தங்க காசுக்கு ஆசைப்பட்டு புதுசா வந்திருக்கவருடைய சொற்பொழிவை கேட்கறதுக்காக போன மக்கள் எல்லாரும் போன கையோடவே ஞானி போதனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அந்த இடத்துக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. இத பார்த்த செல்வந்தனுக்கு ஒண்ணுமே புரியல. அப்போதான் அந்த ஊர் மக்கள் பேசிக்கிறாங்க, அந்த செல்வந்தர் பேச்ச கேட்டு ஒரு தங்க காசுக்கு ஆசைப்பட்டு அவரோட போதனைகளை கேட்கலான்னு போனா அவர் என்னவோ வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிக்கிட்டு இருக்காரே, இந்த செல்வந்தர் பணம் காசு இருந்தா எல்லாத்தையும் விலக்கி வாங்கிக்கலாங்கிற நினப்பு. இப்படி ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு மாதிரி அந்த செல்வந்தரை குறை பேச ஆரம்பிக்கிறாங்க. இத்தனை நாள் வரைக்கும் தன்னோட பேச்சுக்கு மறு பேச்சு பேசாத இந்த ஊர் மக்கள் எல்லாரும் தன்னை இப்படி அவமானப்படுத்தி பேசுறத நினைச்சு ரொம்பவும் மனம் வருந்தி போறாரு. ஞானி தன்னுடைய போதனைகள் எல்லாத்தையும் முடிச்சிட்டு அந்த செல்வந்தரை கூப்பிட்டு, தம்பி, நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேளு. நம்ம வாழ்க்கையில நம்மள யாருமே அவமானப்படுத்தவே முடியாது. நாம நடந்துக்கிற விதத்துலதான் நம்ம மரியாதை அடங்கி இருக்கு. நீ என்ன அவமானப்படுத்தணும்னு சொல்லி ஒரு செயலை செஞ்ச, ஆனா அந்த செயலால இப்ப அவமானப்பட்டு நிக்கிறது யாரு? இந்த ஊர் மக்கள் எல்லாரும் உன்னை இப்படி பேசுறதுக்கு காரணம் நீ நடந்துகிட்ட உன்னுடைய விதம் தான். எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் யார் ஒருத்தர் அவருடைய இயல்புல இருந்து மாறாம இருக்காங்களோ அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை தன்னால கிடைக்கும். உன்னுடைய பண பலத்தாலையும் செல்வாக்குனாலையும் மத்தவங்க கிட்ட இருந்து கிடைக்கிற மரியாதை எல்லாமே செயற்கையானதுதான். இப்ப புரியுதா நம்ம மதிப்பும் மரியாதையும் யார் கைகள்ல இருக்குன்னு? உன்னுடைய மதிப்பும் மரியாதையும் உயரணும்னா முதல்ல நீ மத்தவங்கள மதிக்க கத்துக்கோ. மத்தவங்கள பழி வாங்கணுங்கிற எண்ணம் தான் இன்னைக்கு உன்னோட மரியாதை குறையறதுக்கு காரணமா இருந்திருக்கு. பழி வாங்கணுங்கிற எண்ணம் ஒருத்தரை எந்த நிலைமைக்கு கூட்டிட்டு போகுங்கிறத இன்னைக்கு நீ புரிஞ்சிருப்ப அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு.
இதை கேட்ட பிறகுதான் அந்த பணக்காரருக்கு தன்னுடைய முட்டாள்தனமான குணம் என்னங்கிறது புரிய வருது. இந்த கதை நமக்கு ரெண்டு விஷயங்களை உணர்த்துது. நம்ம மதிப்பும் மரியாதையும் நாம நடந்துக்கிறத தான் இருக்குன்னோ, பழிவாங்கும் குணம் நம்மளை எந்த நிலைமைக்கு கூட்டிட்டு போகுங்கிறதையும். நிச்சயமா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.